Hi friends, welcome to Social Team Padhu channel. இன்றைக்கி லஞ்சுக்கு இதுலேருந்து ஏதாவது தான் நான் ட்ரை பண்ண போகிறேன். வழக்கமாக வந்து சாப்பிட்ற லஞ்ச் இல்லாமல் யங்ஸ்டர்ஸ் மாதிரி இந்த மாதிரி நூடுல்ஸ், மில்க் ஷேக், சாண்ட்விச் அந்த மாதிரி சாப்பிட்லான்ட்டு. டேட் பார்த்துக்கோங்க, ஒன்றாந்தேதி வரைக்கும் இருக்குது ப்ரெட்டு. இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். இதுவும் வந்து மே தேர்ட்டியத் வரைக்கும் இருக்குது. இந்த பன்னு பசங்க சாப்பிடுவாங்க, அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாம்பழத்தில் ஒரு மில்க் ஷேக் போட்டுக்கலாம். லைட்டாக இங்கே அடி வாங்கியிருக்கு. ஸோ இந்த பழத்தை இப்போ வந்து நறுக்கிக்கலாம். இது இதுதான் உங்ககிட்ட காமிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இந்த நூடுல்ஸ் வந்து ஒரே ஹிருதியா ஹிருதியாவை கூட்டி டிமார்ட் போயிருந்தார். அப்போது இதை வாங்கிட்டு இந்த ட்ராலியில் இதை வச்சுட்டு இது மேலே டி அந்த ட்ராலியில் ஹிருதியாவை நிற்க வச்சுட்டார். போட்டு நொறுக்கி எடுத்துருச்சு நூடுல்ஸை. ஹிதியா அப்படியே மெரிச்சு தூள் தூளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நூடுல்ஸ். இந்த பாருங்க, தெரியுதுங்களா? நல்லா உடஞ்சி தூள் தூளாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தூள் தூளாக ஆயிடுச்சு. ஸோ வாங்க, இப்போ நான் நூடுல்ஸ் வேக வச்சுக்கிறேன். அது வேகிறதுக்குள்ளே இதை நம்ம மில்க் ஷேக் போட்டுடலாம். இது போதும். தண்ணி கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக எனக்கு நூடுல்ஸ் வந்து ஏன் பிடிக்கும் அப்படின்னா, சின்ன வயசுலேருந்தே நூடுல்ஸ் பிடிக்கும். அப்படியே எடுத்து உரியுவேன் நான், அதனாலே நூடுல்ஸ் சாப்பிடுவேன். அப்படியே நீட் நீட்டாக எனக்கு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்படி இருக்குது பேக்கு. பாருங்க, தூள் தூளாக ஆயிடுச்சு. இந்த தூள் தூளாக ஆன நூடுல்ஸில் நான் வேறு ஒரு ரெசிபி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நமக்கு வந்து ஒரு ரெண்டு பேக்கெட் போதும், ரெண்டு இது போதும். ரோ இதில் உடஞ்சதெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். இதை நான் இப்போது வேக வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக இருக்குமோ? மீந்தா ஐஷ் வந்து சாப்பிட்டோம். ஆ கூட போட்டுடலாம். இதை எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இன்னும் சுடலை. இப்போது மில்க் ஷேக் போட்டுக்கலாம். இருங்க, வாஷ் பண்ணிக்கலாம். நமக்கெல்லாம் ஆர்டினரியாக தான் ஜூஸ் போட தெரியும். இங்கே அடிபட்டிருக்கு, லைட்டாக கனிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் ரொம்ப.
இந்த ஓரம் ஃப்ரெண்ட்ஸ் இதை எடுத்துடுறேன். ரொம்ப சிம்பிளாக தான் ஒரு மில்க் ஷேக்கு. தண்ணி கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது போகிறோம், இதை அப்படியே எடுத்து வச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு நூடுல்ஸ்க்கு. இருங்க, நூடுல்ஸ் போட்டுறேன். இது ஒரு பேக்கெட் போகிறோம்ல, நூடுல்ஸ் வெந்துருச்சு. இந்த மசாலா ம் நம்ம மட்டும் இருக்கும்போது நம்ம குழந்தைய மாறிடும்ல ஃப்ரெண்ட்ஸ். டைட்டாக முடிடலாம். Noodles ready. இது குழந்த மாதிரி நூடுல்ஸ் ஏன் தான் இப்படி எனக்கு பிடிச்சிருக்குன்னு தெரில. ஆனால் இது வித்தியாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த நூடுல்ஸ். ஆ அது பாருங்கள், க்ரீன் கலர் வெஜ்ஜு தான். க்ரீன் கலர் தெரியுதுங்களா? ம் இதில் கொஞ்சம் பெப்பர் போடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? போடலாம். நம்ம தானே சாப்பிட போகிறோம். கொஞ்சம் ஸ்பைஸியாக போட்டாச்சு. இது காசு கொடுத்து வாங்கி, ஆனால் ஃப்ரெண்ட்ஸோட மூட முடியல. ஆ ஃப்ரெண்ட்ஸோட போய் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றாங்க நம்ம பிள்ளைங்க. அது வேகட்டும். இதை அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூனில் எடுத்து போட்டுக்கிறேன். சூப்பர் பழம் ஃப்ரெண்ட்ஸ். பழம் நல்லா சரியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நான் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இட்லி அரிசி, ஆப்பம், அடை, இதுக்கெல்லாம் அடை தோசை. அடை தோசைலாம் வீட்டில் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பசங்க வந்து அதெல்லாம் விரும்பி ஒரு தடவை சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஃபுட்டை வந்து சாப்பிட ரொம்ப ஹெல்தி வேறு. அதெல்லாம் எப்படி அரைக்கிறது, எவ்வளோ மாவு ரேஷியோ எல்லாமே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலோட எல்லா வீடியோவையும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள். லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம குழந்தைய மாறிடும்ல. ஆமாம், இதை அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சுகர் போட்டுக்கலாம், ரெண்டு ஸ்பூன் போதும். இருங்க, பால் கொண்டு வர ஃப்ரிட்ஜிலேருந்து. எங்கள் ஐஷுக்கு வந்து ஏடு இருக்கக்கூடாது. நூடுல்ஸ் வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஏடு இருக்கக்கூடாது, அதனால் வடிகட்டுவாங்க. ஆனால் எனக்கு அந்த ஏடோடு சாப்பிட பிடிக்கும். ஒரு கால் டம்ளர் எனஃப். அரைச்சிட்டு ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். ஓகே, நூடுல்ஸ் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிக்சி ஜார் ஓடுதில்ல, அது சவுண்டு எனக்கு இல்லை, எம்மி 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 எம்மின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. வாங்க, கிளாஸ் ரெடியாக இருக்குது, இதில் ஊற்றிக்கலாம். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது கூட நம்ம ஐஸ் க்யூப் போடுறதுனால அது என்ன ஆகும்னா நல்லா ஜில்லுன்னு ஆகிடும், லிக்விடாக மாறிடும். இருங்க, நம்ம அடுத்தது பிரெட் சாண்ட்விச் ரெடி பண்ணிக்கலாம். போகிறோம்ல, நான் கொட்டிடுவேன். கொட்டிச்சுன்னு தட்டுன்னு வச்சுக்கோங்க, தலைகீழாக எல்லாம் வந்துடும் வெளியில், மொத்தமாக வேஸ்ட்டாக போயிடும். அப்படியே இருக்கட்டும். இதில் கொஞ்சம் மீந்திருக்கு, அவங்க ஈவினிங் ஐஷு வந்தால் சாப்பிடுவாங்க. ஓகே, ஓ மில்க் ஷேக் ரெடி. அழகாக சப் அதை அப்படியே சர்வ் பண்ணலாம். ஒரு ட்ரேயில் வச்சுக்கலாம். மில்க் ஷேக் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே இருக்கட்டும். நூடுல்ஸ்க்கு ஒரு பவுல் எடுத்துப்போம். அப்படியே சாய்ச்சிக்கிறேன். ஏய், noodles ready, noodles ready friends. இப்போது ப்ரெட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். திருப்பிக்கோ, தவாவை வச்சாச்சு. கொஞ்சமாக பட்டர். திரும்ப போய் ஃப்ரிட்ஜை தான் இருக்கணும், வேண்டாம். நம்ம கீ போட்டுப்போம்.
ரெண்டு பீஸ் போதும், ஏன்னா ஹெவி ஆகிடும். அப்புறம் இட்லிக்கு மாவு அரைக்கணும். நான் வர வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நைட்டில் சாயந்தரமான மழை பெய்யுதா கரண்ட் ஆஃப் பண்ணிடுறான் ஈபிக்காரங்க. கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளால் அந்த மாவு அரைக்கிறத விட அந்த ப்ரெஷர் இருக்குது பாருங்கள், ஐயோ கரண்ட் வரலையே கரண்ட் வரலையே, அதுதான் கொடுமை. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு ப்ரெட் எடுத்துப்போம். இந்த ஃபஸ்ட்டு ப்ரெட் இப்படி இருக்குது, இது எப்பயுமே பிடிக்க மாட்டேங்குது. போட்டாச்சு, போதும். ஒரு பன்னு will try. இந்த பன்னு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் இதான் இந்த இரும்பு தோசை கல்லுன்னு பார்த்தீங்களா, ஒரு நிமிஷத்தில். ஆக்சுவலாக எனக்கு விண்டோ வழியாக நல்லா கிளார் அடிக்குதா, எல்லாமே உங்களுக்கு வந்து பிரைட்டாக தெரியும். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி லைவாக நான் வந்து பேசி அப்படியே வீடியோ போட்டது. ஏன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. சண்டே வழக்கமாக எதிர்க்க ஒரு இந்த உர க கடை இருக்கா, அது ஏதாவது வந்துட்டுருக்கோம், வண்டிங்க போயிட்டு வந்துட்டுருக்கோம். பக்கத்தில் ராதிகா வீட்டில் வந்து பொருளை ஏற்றி இறக்கிட்டு இருப்பாங்க சின்ன யானையில். அப்புறம் வீட்டில் டிவி ஓடிட்டுருக்கோம். இன்றைக்கி எல்லாமே வெளியில் போயிட்டாங்க, நான் மட்டும்தானே இருக்கேன். காலையில் க்ளவுட்ஸ் கிச்சனை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலைலாம் கொஞ்சம் பார்த்துட்டு ஐஷு போய் கொஞ்சம் ட்ராப் பண்ணி விட்டுட்டு வந்தேன். சரி என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பார்க்கும்போது ஓ ஓ my God பாருங்கள், பேசிகிட்டே விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாரி. குட்டி பாப்பா குட்டி பாப்பா குட்டி ப்ரெட்டு பன்னு போச்சு. பரவாயில்ல, கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். இதில் ஆனியன்லாம் போடலாம், இருக்குது எல்லாமே நறுக்கி தான் வச்சுருக்கேன். பரவாயில்ல, இப்படியே சாப்பிட்லாம். ஏ சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி, நம்ம சாப்பிட வேண்டியது தான். ஸோ யங்ஸ்டர்ஸோடைய லஞ்சை நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு என்னோட லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்கா?
எப்படி வச்சா கேமரா தெரியும்? இருங்க ஒரு நிமிஷம், கொஞ்சம் ஹைட்டாக வச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? ஆ, இப்போ தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இதுதான் என்னோட மத்தியான லஞ்சு. சி, லஞ்சுனாவே மத்தியானம் தானே. என்னோட லஞ்ச். ஏய், இதில் அப்படியே அப்படியே பாருங்க. நான் தான் சொன்னேன்ல, அவ்வளோ கெட்டியாக அரைச்சாதான் ஐஸ் க்யூப் அதில் போட்டோன்னு வச்சுக்கோங்க. நம்ம இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கடைசியாக இதை சாப்பிடும்போது இந்த ஸ்டேஜில் இருக்கும். மேங்கோ மில்க் ஷேக்கை குடிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஸ்பூனால் எடுத்து சாப்பிடணும். ம் ம் வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, மேலே ஆறி இருக்கும். இந்த நூடுல்ஸோட ஹைலைட்டே தான், உள்ளே வந்து அந்த சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படி இருக்கு பாருங்க. எனக்கு வந்து இந்த கொஞ்சம் கொஞ்சமாலாம் கிடையாது, இப்படி எடுக்கணும். இந்த பாருங்க, எடுத்து சூடு ஃப்ரெண்ட்ஸ். நான் வாயில் போட்டுட்டு பேச போகிறேன். ம் ஒன்று வா. ம் சூப்பர். ப்ரெட்டு பொடியை நான் முதல்ல காலி பண்ணலாம். இது பார்த்தீங்களா, இந்த பொடியன் கிட்டே தான் ஸ்பெஷல் லேயர். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதில் கொஞ்சம் நூடுல்ஸ் வச்சு ஃபில் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரே வாய். வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சதை, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கும்போது செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்துக்கோங்க. சாப்பிட்ற விஷயம் இல்லை, பாட்டு பாடணும்னு தோணும், டான்ஸ் ஆடணும்னு தோணும், ஹேர் ஸ்டைல் புதுசாக பண்ணிக்கணும்னு தோணும், ட்ரெஸ்ஸிங் மாற்றி பண்ணிக்கணும்னு தோணும். அப்படிலாம் உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா அட்லீஸ்ட் எல்லோரும் இருக்கும்போது பண்ண முடியலன்னா கூட நீங்கள் தனியாக இருக்கும்போது உங்களுக்கு சான்ஸ் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு சின்ன சந்தோஷம்தான் இதில் நமக்கு. இன்னொன்று ஐஷு சொன்னால், நமக்கு ஏதாவது வேணும்னா நம்ம தான் அதை செஞ்சுக்கணும், மற்றவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடாது, நம்ம தான் செஞ்சுக்கணும் அப்படின்னு எதுக்கோ ஒரு சொல்லும்போது சொன்னால் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ஏதாவது ஆசை நிறைவேறணும்னா அதுக்கு நம்ம தான் ஸ்டெப் எடுக்கணுமே தவிர மற்றவங்க அதை செய்வாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. Anyhow, social team social team Padhu சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.